கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் அதிகாரம் மூன்றிலிருந்து கேள்விகளும் பதில்களும். இருதயம் எதை காக்க கடவது? கட்டளைகளை காக்க கடவது. எவைகள் நம்மை விட்டு விலகாதிருக்க வேண்டும்? கிருபையும் சத்தியமும். எதின்மேல் நாம் சாயக்கூடாது? சுய புத்தியின் மேல் சாயக்கூடாது. முழு இருதயத்தோடும் யாரிடத்தில் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும்? கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாய் இருக்க வேண்டும். தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் எதை பெறுவாய்? தயையையும் நற்புத்தியையும் பெறுவாய். வழிகளிலெல்லாம் யாரை நினைத்து கொள்ள வேண்டும்? கர்த்தரை நினைத்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உன் டேஷை செவ்வைப்படுத்துவார். பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நாம் நம்மை எப்படி எண்ணக்கூடாது? ஞானி என்று எண்ணக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து எதை விட்டு விலக வேண்டும்? தீமையை விட்டு விலக வேண்டும். நாபிக்கு ஆரோக்கியமும் எலும்புகளுக்கு ஊனுமாயும் இருப்பது எது? தீமையை விட்டு விலகுவது. விளைவின் முதற் பலன்களால் யாரை கனம் பண்ண வேண்டும்? கர்த்தரை கனம் பண்ண வேண்டும். களஞ்சியங்கள் எப்பொழுது பூரணமாய் நிரம்பும்? முதற் பலன்களால் கர்த்தரை கனம் பண்ணும்போது. எப்போது ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும்? முதற் பலன்களால் கர்த்தரை கனம் பண்ணும்போது. யாருடைய சிட்சையை அற்பமாக எண்ணக்கூடாது? கர்த்தருடைய சிட்சையை. கர்த்தர் கடிந்து கொள்ளும்போது டேஷ் கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது யார்? தகப்பன்.
கர்த்தர் எவனிடத்தில் டேஷ் கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். அன்பு கூறுகிறாரோ அவனை. டேஷ் கண்டடைகிறவன் டேஷ் சம்பாதிக்கிறவனும் பாக்கியவான். ஞானத்தை கண்டடைகிறவனும் புத்தியை சம்பாதிக்கிறவனும். ஞானம் மற்றும் புத்தியின் ஆதாயம் எதை காட்டிலும் உத்தமமானது? பசும் பொன்னை காட்டிலும். முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றவை எவை? ஞானமும் புத்தியும். வலது கையில் தீர்க்காயுசையும் இடது கையில் செல்வத்தையும் கனத்தையும் வைத்திருப்பவை எவை? ஞானமும் புத்தியும். ஞானம் மற்றும் புத்தியின் வழிகள் எப்படிப்பட்டவை? இனிதானவை. எதின் வழிகள் எல்லாம் சமாதானம் நிறைந்தவை? ஞானம் புத்தி. தன்னை அடைந்தவர்களுக்கு ஞானம் எப்படிப்பட்டது? ஜீவ விருட்சகம். கர்த்தர் எதினால் பூமியை அஸ்திபாரப்படுத்தினார்? ஞானத்தினால். கர்த்தர் எதினாலே வானங்களை ஸ்தாபித்தார்? புத்தியினால். கர்த்தருடைய ஞானத்தினாலே பிரிந்தவை எவை? ஆழங்கள். கர்த்தருடைய ஞானத்தினாலே ஆகாயம் எதை பெய்கிறது? பனியை. மெய் ஞானத்தையும் நல்லோசனைகளையும் டேஷ் காத்துக்கொள். ஞானத்தை காத்து கொள்வதால் நித்திரை எப்படி இருக்கும்? இன்பமாயிருக்கும். நம் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பவர் யார்? கர்த்தர். நன்மை செய்யத்தக்கவர்களுக்கு எப்போது செய்யாமல் இருக்கக்கூடாது? நன்மை செய்யும்படி திராணி இருக்கும்போது. யாருக்கு விரோதமாக தீங்கு நினைக்கக்கூடாது? நம்மிடத்தில் வாசம் பண்ணுகிற அயலானுக்கு. யாரோடு காரணமின்றி வழக்காடக்கூடாது? தீங்கு செய்யாதவனிடம்.
கொடுமையுள்ளவன் மேல் கொள்ளக்கூடாதது எது? பொறாமை கொள்ளக்கூடாது. யாருடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளக்கூடாது? கொடுமையுள்ளவன் வழிகளில். மாறுபாடுள்ளவன் யாருக்கு அருவருப்பானவன்? கர்த்தருக்கு. கர்த்தருடைய இரகசியம் யாரோடு இருக்கிறது? நீதிமான்களோடு. யாருடைய வீட்டில் கர்த்தருடைய சாபம் இருக்கிறது? துன்மார்க்கருடைய வீட்டில். கர்த்தர் யாருடைய வாசஸ்தலத்தை ஆசீர்வதிக்கிறார்? நீதிமான்களின். கர்த்தர் யாருக்கு கிருபை அளிக்கிறவர்? தாழ்மையுள்ளவர்களுக்கு. ஞானவான்கள் எதை சுதந்தரிப்பார்கள்? கனத்தை சுதந்தரிப்பார்கள். கனவீனத்தை அடைபவர்கள் யார்? மதிகேடர் கனவீனத்தை அடைவர். இருதயம் எதை காக்க கடவது? கட்டளைகளை காக்க கடவது. தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் எதை பெறுவாய்? தயையும் நற்புத்தியையும். மெய்ஞானமும் நல்லோசனையும் உன் ஆத்துமாவுக்கு எப்படி இருக்கும்? ஜீவனுமாயிருக்கும். மெய்ஞானமும் நல்லோசனையும் உன் கழுத்துக்கு எப்படி இருக்கும்? அலங்காரமுமாயிருக்கும். சடுதியான திகிலும் துஷ்டர்களின் பால்கடிப்பும் வரும்போது நீ என்ன செய்ய வேண்டாம்? அஞ்ச வேண்டாம். உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி என்ன சொல்லக்கூடாது? நீ போய் திரும்பி வா, நாளைக்கு தருவேன் என்று சொல்லக்கூடாது. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you.